திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனனதான தானான தனனதான தானான தனனதான தானான தனதான. திருவுரூப நேராக அழகதான மாமாய திமிரமோகமானார்கள் கலை மூடும் சிகரியூடு தேமாலை அடவியூடு போயாவி செருகுமால நாச்சார வினையேனை கருவிழாது சீரோதி அடிமை பூணலாமாறு கனவிலாள் சுவாமினின் மயில் வாழ்வோம் கருணை வாரி கூரேக முகமும் வீரமாறாத கழலு நீப வேல்வாகு மறவேனே. சருவதேவ தேவாதி நம சிவாய நாமாதி சயில நாரி பாகாதி புதல்வோனே சதம கீவல் போர்மேவு குலிச பாணி மால்யானை சகசமான சாரி செயிலையோனே மருவுலோகமீரேழு மலவிடா உணாவான வரையில் வீசு தாழ்மாயன் மருகோனே மனுனியாய சோநாடு தலைமையாகவே மேலை வயலி மீது வாழ்தேவர் பெருமாளே.